வணக்கம். பிரித்தானியாவிலிருந்து பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி செய்த குற்றச்சாட்டின் பேரில் வெளிநாட்டு பயணத்தடை பெற்ற ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. 43 வயதுடைய குறித்த சந்தேக நபர் பிரித்தானியாவிலிருந்து நேற்று இலங்கை திரும்பிய போது கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். 2009ஆம் ஆண்டு இலங்கையை விட்டு பிரித்தானிய குடியுரிமை பெற்று சென்ற சந்தேக நபர் பயங்கரவாத குழுக்களுக்கு நிதியளிப்பதற்காக பணம் சேகரித்து கொழும்பு மற்றும் வன்னி பிரதேசங்களில் அவ்வாறான நிதிகளை விநியோகித்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரின் கோரிக்கைக்கு அமைய கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் வெளிநாட்டு பயணத்தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் சந்தேக நபர் நேற்று இலங்கை திரும்பியதும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கிளிநொச்சியை பூர்வீகமாக கொண்ட 43 வயதுடையவர் என்பதும் தற்போது அவர் பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன்படி விமான நிலைய காவல்துறையினர் மற்றும் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். வடக்கில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களை மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வடக்கில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களை மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து மீண்டும் இன முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்றார்கள். நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்துள்ளார்கள். இந்த அரசாங்கத்தில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக உள்ளனர். அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடனும் சிறந்த அரசை நிர்வாகத்தை முன்னெடுப்போம் என்றும் கூறியுள்ளார். தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்து பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் 3 சந்தேக நபர்களை இதுவரை காவல்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். இணுவிலைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான கயந்தரூபன் 37 வயது என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே நேரம் கைதான ஏனையரில் இருவர், ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மற்றொருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்ததாக கூறப்படும் ஃபேஸ்புக் கணக்குக்கு உரித்துடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் முகநூல் ஒன்றினூடாக வெளியிடப்பட்டமை மற்றும் கடந்த வருடங்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் மாவீரர் தின கொண்டாட்டங்களின் போது எடுக்கப்பட்ட பழைய காணொளிகள் இந்த ஆண்டு கொண்டாடப்பட்ட நினைவேந்தல் தினம் என வெளிப்படுத்தி முகநூல் வழியாக வதந்திகளை வெளியிட்டமை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டதில் இந்த சந்தேகத்தின் பேரில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதேவேளை வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளின் உறுப்பினர்களின் சமூக வலைத்தளங்களிலும் பொது இடங்களிலும் நிலைவேந்தியர்களை அனுர அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர, உதயன் கம்மன்பில, வீரவன்ச ஆகியோர் வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.